ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல என்னுடைய வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். என்னுடைய பேர் காயத்ரி. நான் போன வருஷம் செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யூடியூப்பில் ஈஸி குக்கிங் சேனல் ஆரம்பித்தேன். பதிமூணு மாதங்கள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் எனக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பது சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. மூவா மூவாயிரத்தி நானூறு லாங் அண்டு ஷார்ட்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஒரு பைசா கூட வருமானம் இல்லை. இது முற்றிலும் உண்மை. எனக்கு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி தான் மானிட்டைசேஷன் கிடைச்சிச்சு. எனக்கு மானிட்டைசேஷன் கிடைக்க பத்து மாதங்கள் ஆகிவிட்டன. இது வரைக்கும் எனக்கு ஒரு டாலர் கூட ஆடாகவில்லை. இந்த நிலையில் எனக்கு போன மாதம் இரநூறு வீடியோஸ் வாய்ஸ் மியூட் ஆகி அன்லிஸ்டட் ஆகிடுச்சு. இரநூறு வீடியோஸுமே அதிகமாக வியூஸ் போனது. நாலு மில்லியன், அஞ்சு மில்லியன், ஒரு லட்சம், இரண்டு லட்சம், ஐம்பதாயிரம் இப்படி வியூஸ் போயிருந்துச்சு. இப்போ எல்லாமே மியூட்டட் ஆகி அன்லிஸ்டட் ஆகிடுச்சு. என்னுடைய வாட்ச் ஹவர்ஸும் வியூஸும் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. குறைஞ்சி ஒரு மில்லியனுக்கு வந்துருச்சு. அப்போ தான் நான் என்னுடைய இமெயிலை செக் பண்ணி பார்த்தேன். யூடியூப்லேருந்து எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க, நாங்கள் உங்கள் வீடியோஸை மியூட் பண்ணி அன்லிஸ்டட் பண்ணிட்டோம், இதை நீங்கள் விருப்பம் இருந்தால் டவுன்லோட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா முப்பது நாளைக்கு அப்புறம் டெலீட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு மெசேஜ் போட்டாங்க. காரணம் என்னென்னா, ஒரிஜினல் வீடியோ கிரியேட்டர் அவங்களுடைய வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க, அதனால் உங்களோட வீடியோஸ் ஆட்டோமேட்டிக்காக அன்லிஸ்டட் ஆகிடுச்சு அப்படின்னு மெயில் அனுப்பியிருந்தாங்க. நான் என்னுடைய நிறைய வீடியோஸ் எல்லாம் யூஸ் the sound மட்டும் கொடுத்துருந்தேன். அதாவது என்னுடைய வீடியோவுக்கு மற்றவங்க வாய்ஸை யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி மற்றவங்க வாய்ஸை யூஸ் பண்ணி வீடியோ போடலாம், அதனால தான் நானும் மற்றவங்க வாய்ஸை யூஸ் பண்ணி வீடியோ போட்டிருந்தேன். ஒரிஜினல் கிரியேட்டர் வீடியோவை டெலீட் பண்ணதுனால என்னுடைய வீடியோஸ் உள்ள ஆடியோவை எடுத்துகிட்டு அன்லிஸ்டட் பண்ணிட்டாங்க. இப்போ அந்த வீடியோஸ் எல்லாம் எப்படி கொண்டு வருவதுன்னு தெரியல. நான் அவங்க சொன்ன மாதிரி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு நான் மறுபடியும் ஆடியோ கொடுத்து தான் போடணும். இந்த பதிமூணு மாதமாக நான் எதுவுமே சம்பாதிக்கலை, ஜீரோ ரெவன்யூ தான். இப்போ வாட்ச் ஹவர்ஸு, வியூஸ் எல்லாமே குறைஞ்சிருச்சு, ஒரு மில்லியனுக்கு வந்துருச்சு. இதுவே எனக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்குது. பதிமூணு மாதமாக கஷ்டப்பட்டு போட்டதெல்லாம் அன்லிஸ்டட் ஆகிடுச்சு. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க. நான் பதிமூணு மாதமாக விடாமுயற்சி பண்ணிட்டேன். நானே ஒரு கையால் சமைச்சிக்கிட்டு, ஒரு கையால் வீடியோ எடுத்து, நானே விஎன் ஆப்பில் எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து, கேன்வா ஆப்பில் தம்ப்நெயில் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஆனால் இது வரைக்கும் ஒரு பைசா கூட வருமானம் இல்லை. இப்போ போடுற வீடியோவுக்கு எல்லாம் ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணி தான் போட்டுட்ருக்கேன். என்னுடைய ஒரிஜினல் வாய்ஸுக்கு வியூஸ் போகலை, அதனால தான் ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணி போடுறேன். அதனால தான் நானும் என்னுடைய வீடியோவுக்கு ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணுறேன். இலவன் லேப்ஸில் டெக்ஸ்ட்டு டைப் பண்ணி அதில் வாய்ஸ் செலக்ட் பண்ணி அந்த வாய்ஸை தான் நான் இப்போ வீடியோவுக்கு கொடுத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஏஐ வாய்ஸ் யூஸ் பண்ணி வீடியோ போட்டால் அது காப்பிரைட் வருமா என்னன்னு தெரியல, இல்லை அன்லிஸ்டில் போகுமான்னு தெரியல. இது இதை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிரச்சனைக்கு ஏதாவது சொல்யூஷன் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஆறுதலாகவும் இருக்கும். இந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ கடைசியில் ஒய்டி ஸ்டுடியோ டேஷ்போர்ட் பேஜையும் ஏர்ன் பேஜையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வச்சுருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நம்முடைய ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.